வணக்கம், good evening, advanced happy Deepavali to all. So இன்னைக்கு வந்து நாம் தமிழருங்கிற ஒரு தமிழ்நாட்டில் இருக்கிற ஒரு மிக முக்கியமான கட்சி நாம் தமிழர் அப்படிங்கிற ஒரு கட்சியை பற்றி, அவங்களோட கொள்கைகள், அவங்க எப்படி ஆக்ட் பண்ணுறாங்க, அவங்களோட தலைவர்களை பற்றி நம்ம இப்போ டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ இது ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வீடியோவாக இருக்கலாம், கொஞ்சம் சாரி, ரொம்ப பெரிய வீடியோ தான் இருக்குது. ஸோ நாம் தமிழர் கட்சிங்கிறது டூ தௌசண்ட் டென்னில் ஆரம்பிக்கிறாரு பை சீமானால, சரிங்களா? அதுக்கப்புறம் அந்த கட்சியோட வளர்ச்சி ரியலாகவே ரியலாகவே ரொம்ப கிராஜுவலாக ஏறிட்டு இருக்குது. டூ தௌசண்ட் சிக்ஸ்டீனில் சட்டமன்றத்தில் தேர்தலில் நிற்கிறாங்க, one point zero seven percentage எடுக்கிறாங்க. டூ தௌசண்ட் செவன்டீனில் இடைத்தேர்தல், அதை விட்டுருங்க. டூ தௌசண்ட் நைன்டீன் நாடாளுமன்ற எலெக்ஷனில் த்ரீ பாயிண்ட் நைன் பர்சன்ட் எடுக்கிறாங்க. ஸோ டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒன்னில் சட்டமன்ற எலெக்ஷனில் சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் எயிட், நம்ம ஸ்டாலின் ஐயா வந்தார் இல்லையா, அந்த எலெக்ஷனில் six point five eight percent வராங்க. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் நாடாளுமன்றத்தில் எயிட் பாயிண்ட் டூ பர்சன்ட். இந்த வளர்ச்சிங்கிறது ரியலாகவே அமேசிங் வளர்ச்சி. இது வந்து only happen because of Seeman அண்ணன் அண்ட் அவரோட கேடர்ஸோட கடின உழைப்பு. ஏன்னா இதெல்லாம் ஈஸி கிடையாது. ஸோ ஒரு கட்சி ஒரு பர்சன்ட்ல ஆரம்பிச்சு இப்போ எட்டு பர்சன்ட் வருதுங்கிறது ஈஸி கிடையாது. இவ்வளோ வளர்ச்சிங்கிறது எனக்கு தெரிஞ்சு தமிழ்நாட்டில் எந்த கட்சியுமே ஸ்லோவாக இந்த மாதிரி வளர்ந்தது கிடையாது. துங்குச்சக்கடா கட்சி இப்போ மேங்கோ எல்லாம் பார்த்தீங்கன்னா நாலு பர்சன்ட்டுக்கு மேலே வளரல. ஸோ அண்ணன் வளர்ந்துக்கிட்டு இருக்கிறாரு. ஓகே, ஸோ ஃபர்ஸ்ட் அடுத்து சீமான் அண்ணனை பற்றி பார்த்துருவோமா? சீமான் அண்ணன் பற்றி சொல்லணும்னா, சீமான் அண்ணன் ஸ்டார்டிங் வந்து ஒரு சினிமாவில் உதவி இயக்குனராக இருந்தவர், அதுக்கப்புறம் டைரக்டர் ஆனவர். பெரிய நல்ல படங்கள்லாம் ஒன்றும் கிடையாது. ஸோ தம்பிங்கிற ஒரு படம், மீடியமான ஒரு படம் மாதவன் வச்சு பண்ணார், அவ்வளோதான். அதுக்கு மேலே வாழ்த்துக்கள்னு சொல்ல பல படங்கள் ஆல்மோஸ்ட் சொல்ல போனால் equal to Cheran movie type, ஸ்லோவாக இருக்கும் அந்த மாதிரி மூவி டைப் தான். ஸோ இப்போது அண்ணன் சினிமாவில் இப்போ இருந்திருந்தாருன்னா பிக் பாஸில் வந்திருப்பார், அங்கே போய் ஏதாவது பூமர் மாதிரி பேசி செருப்படி வாங்கியிருப்பார் யங்ஸ்டர்ஸ் கிட்ட. இதுதான் நடந்திருக்கும். ஸோ இப்போ அவர் உஷாராக என்ன பண்ணிட்டாரு, மூவிக்குள்ளே போய் பொலிட்டிக்கலில் பேசி நல்லா பண்ணிட்டாரு. ஸோ அண்ணன் ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா திராவிடர்கள் கழகத்தில் இறங்கி நம்ம பெரியாருக்கும் திமுகவுக்கும் பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு இருந்தார். அதுக்கப்புறம் மோடி ஐயாவுக்கு பிரச்சாரம் பண்ணியிருக்கிறாரு டெல்லியிலலாம் போயிட்டு. நீங்கள் எல்லாம் வீடியோஸ் இருக்கு, நீங்கள் பார்த்துக்குங்க. அதுக்கப்புறம் அம்மாவுக்கு பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு இருந்தார். அது இல்லாமல் இப்போ பார்த்தீங்கன்னா யாருக்கு பிரச்சாரம் பண்ணுறாருன்னு உங்களுக்கு தெரியும். ஸோ அண்ணன் பிரச்சாரம் பண்ணாத இடமே கிடையாது, எல்லாருக்கும் பண்ணியிருக்கிறாரு. ஸோ கொள்கைகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா பரோட்டா மாதிரி டக்கு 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 டக்குன்னு மாற்றி போட்டுக்கிட்டே இருப்பார். நினச்ச நேரத்துக்கு பேச முடியும்னால அந்த கெப்பாசிட்டி அண்ணனுக்கு இருக்குது. அதையும் டிஃபெண்ட் பண்ணுறதுக்கு ஒரு பெரிய டீம் வச்சிருக்கிறாரு. இதை கூட கண்டுபிடிக்காத அளவுக்கு அவங்க டீம் உள்ள உள்ள உறுப்பினர்கள் இருக்கிறாங்க, அவங்களோட தொண்டர்கள். ஓகேங்களா? ஸோ அண்ணன் வந்து ஒரு கொள்கை இன்னைக்கு இருக்கும், நாளைக்கு வேற வேற கொள்கையாக மாற்றிடுவார். அதில் பற்றிலாம் பெரிய கவலை கிடையாது. ஸோ அவங்க வந்து மெயினான கொள்கை கோட்பாடுங்கிறது ரியலாக அமேசிங் கோட்பாடு, தமிழ் தேசியம் அப்படிங்கிறது நம்பர் ஒன் கொள்கை சீமான் அண்ணன் நாம் தமிழர் கட்சிக்கு. ஸோ தமிழ் தேசியம்னா என்னங்க? தமிழர்களுக்கான ஒரு தேசம், இதுதான் தமிழ் தேசியம், சரிங்களா? அது டூ தௌசண்ட் எயிட்ல பிரபாகரன் ஐயா சாகும்போது இந்த தமிழ் தேசிய கட்சி தோன்றுச்சு. நம்ம ஈழத்தமிழர்களுக்கு ஒரு தனி நாடு வேணும், இல்லை தமிழ் தேசியங்கிறத கிரியேட் பண்ணணும்னு ஆரம்பிச்சாங்க, சரிங்களா? ஸோ இதில் எது ஒரு பிரச்சனை இருக்குது, அது எங்கே வரப்போகுது, எவ்வளோ பெருசாக இருக்கும், என்னைக்கு வரப்போகுது, அது யாருக்கும் தெரியாது. ஏன்னா அது வரப்போகிறதே கிடையாது. ஸோ ஈவன் ஸ்ரீலங்காவில் இருக்கிற தமிழர்களுமே இன்னும் ஒரு ஸ்ட்ரகிளுக்கு ரெடியாக இல்லை. அவங்களுக்கு போதும் பட்டது போதும்னு ஆயிட்டாங்க. அங்கே இருக்கிற லைஃபை என்ன ஓட்டி போகணும்னு இருக்கிறாங்க, சரிங்களா? ஃபாரின்ல இருக்கிறவன் போய் புதுசாக ஒரு கண்ட்ரியை வருவானா? வரமாட்டான். அவன் யூகேலையும் அமெரிக்காலையும் சுவிட்சர்லாண்ட்லையும் இருந்துட்டு இருக்கிறான். அவன் எப்படி இங்கே ஒரு நாடு உருப்படாத நாட்டில் போய் இருக்க போகிறான்? ஸோ அது இம்பாசிபிள். ஸோ தமிழ் தேசியம்ங்கிறது ரியலாகவே சொல்லப்போனால் தமிழர்களுக்கான ஒரு தனி தேசம்ங்கிறது அம்பக்கு. ஈவன் சீமானே அதை பற்றி பேசுறது கிடையாது. சும்மா தமிழ் தேசியம் தமிழ் தேசியம் சொல்லி புருடா விழுவாரே தவிர அது எங்கே வருது, அதோட டார்கெட் என்ன, ஸோ அது டார்கெட் என்ன, இப்போ எங்கே போய் வைக்க போறீங்க, இல்லை நித்யானந்தா மாதிரி புதுசாக ஒரு தீவை கட்ட போறீங்களா, ஒரு இளவும் கிடையாது. ஸோ அந்த கதையே வேணாம். ஓகே, இன்னொன்று வரேனே. இப்போ பிரபாகரன் ஐயா பார்த்தீங்கன்னா பல ஆயிரக்கணக்கான வீரர்கள் இருந்தாங்க, கேடர்ஸ் இருந்தாங்க, துப்பாக்கி இருந்துச்சு, பீரங்கி இருந்துச்சு. அவர் வந்து ஒவ்வொரு நாட்டிலையுமா உள்ள தமிழர்கள்ட்ட இருந்து கலெக்ட் பண்ணி, தமிழ்நாட்டிலேருந்து கலெக்ட் பண்ணி பீரங்கி படம் வச்சிருந்தார். அண்ணன் அதே தமிழர்கள்ட்ட இருந்து கலெக்ட் பண்ணி இசுசு காரும் ஃபார்ச்சுனர் காரும் வாங்கியிருக்கிறாரு. ஸோ இப்படி ஃபார்ச்சுனர் கார் வாங்குற நீங்க எப்படி தமிழ் ஈழத்துக்காகவும் தமிழ் தேசியத்துக்காகவும் போராடுவீங்க நீங்க சொல்லுங்க? அதுக்கப்புறம் அவரோட பையன் பிரபாகர் ஐயாவோட பையனை படி அவர் வந்து படிக்க வச்சு அவன் ஏரோ நாட்டிக்கல்லாம் ஏதோ படித்து அவனே ஒரு ஃப்ளைட்டை டிசைன் பண்ணி போய் கொழும்புல அட்டாக் பண்ண போறார் அந்த பையன். ஆனால் நம்மள அண்ணனோட பையன் அமெரிக்கன் ஸ்கூலில் படிச்சுக்கிட்டு இருக்கிறார். நான் அது தப்பு சொல்ல வரல. ஸோ எப்படி நீங்கள் தமிழ் தேசியத்தை உருவாக்குவீங்க அதை ஃபஸ்ட்டு சொல்லுங்கள். இந்த மாதிரி கட்டுக்கதையை வச்சு ஓட்டிக்கிட்டு இருக்கிறீங்க நீங்கள். ஓகே, ஸோ அது ஓகே. ஃபர்ஸ்ட் தமிழ் தேசியம்ங்கிறதே ஒரு அம்பக்குங்க. உண்மையை சொல்ல போனால் அவ்வளோதான். எல்லாருக்கும் மனசு கஷ்டமாக தான் இருக்கும். அது நீங்கள் யோசிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும், அது நடக்க போகிறதே கிடையாது. அப்படி நடக்க போகிறதா இருந்துச்சுன்னா அண்ணன் கடைசியாக ஒரு நாலஞ்சு வருஷத்தில் தம் எனக்கு தனி நாடு வேணும்னு எங்கேயுமே கேட்கறது கிடையாது. ஸோ அவரே அதை மறந்துட்டாரு. ஸோ ஏன்மா அதை எடுத்துருங்க, தமிழ் தேசியம்ன்றது உங்கள் கொள்கை கிடையாது, சரிங்களா? அதுக்கப்புறம் தற்சார்பு தற்சார்புன்னு பேசிக்கிட்டு சுற்றிக்கிட்டு இருப்பீங்க. விவசாயி அப்படின்னு சொல்லுவார் உங்க அண்ணன், சரி நம்ம அண்ணன். ஸோ நம்ம தற்சார்பில் ஃபஸ்ட்டு நமக்கு தே தற்சார்புனா என்னங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, நமக்கு தேவையானது எல்லாத்தையும், இப்போ என்னோட ட்ரெஸ் இருக்குது, நான் கார் வச்சுருக்கிறேன், என் car, chair, light, electricity, so flight, so மருந்து மாத்திரைங்க எல்லாத்தையுமே நம்மளுக்கு தேவையானதை நம்மளால் உருவாக்க முடியும் முடியணும். அதுக்கு பேர் தான் தற்சார்பு. தற்சார்புனா ஒன்லி இந்த விவசாயத்தை பண்ணிட்டு கிடக்கிறதுலாம் தற்சார்பு கிடையாது. ஜூஸ் கடை வச்சிருக்கிறதும் மாடு மேய்க்க போகிறதும் பால் குடிக்கிறதும் கிடையாது. நமக்கு தேவையான சொஃபிஸ்டிகேட்டடாக நம்ம லைஃப் இருக்கணும், அதுதானே நமக்கு ஆசை. ஸோ அதுக்கு தேவையானது எல்லாத்தையும் சாஃப்ட்வேர் கம்பெனிஸு சாஃப்ட்வேர் கிரியேட் பண்ணிக்கிறோம், ஃபோனு, மொபைல் ஃபோனு எல்லாம் நம்மளே பண்ணிக்கணும். அதுக்கு பேர் தான் தற்சார்பு. இந்தியாவும் அதை பா அதை அதை நெருங்கி நெருங்கி போகுது. இன்னொரு பத்து இருபது வருஷத்துல எல்லாமே கிளியராக வந்துடும்னு வச்சுக்கோங்களேன். அண்ணன் அதை பற்றி பேச மாட்டார். ஆனால் ஒன்று தற்சார்புன்னு பேசுகிறார் இல்லையா? ஸோ அண்ணனோட கார் வந்து ஜப்பனீஸ் கார், டொயாட்டா ஃபார்ச்சூனர் வச்சிருக்கிற ஒரு அறுபது லட்ச ரூபா காரு, இசூசு ஜப்பான் அந்த காரும். ஏடா நீ தற்சார்புன்னு பேசுற, அப்ப நீ டாடா காரு மஹேந்திரா காரு தானே நீ வாங்கியிருக்கணும். நீ ஏன் போயிட்டு இசூசு காரும் டொயாட்டா காரும் வாங்கிட்டு இருக்கிற? என்ன எங்களெல்லாம் பார்த்தா எப்படியா தெரியுது உனக்கு? இன்னுமா இன்னும் இந்த புரோடாக்களை ஓட்டிக்கிட்டு இருக்கிற? அது இல்லாமல் அண்ணன் போடுறது எல்லாமே காஸ்ட்லியஸ்ட் ஷூஸு, நைக்கி, அடிடாஸு, ரிபாக்கு இப்படிதான் போடுறாரு. டிஷர்ட்டும் இப்படிதான் போடுறீங்க. அது எந்த ஒரு காரணம்? வெளிநாட்டுக்காரனோடது. ஏன் தமிழ்நாட்டில் இருக்கிறவங்கன்னா போட வேண்டியதானே? அதில் என்ன குறைஞ்சி போயிட போற நீ? தமிழ்நாட்டு இல்லை போ, எங்கேயாவது ஒரு தமிழ்நாட்டு பிராண்டு காம காதியா கதர் சட்டைகளை போட வேண்டியதானே? நீ ஏன் அந்த மாதிரி பண்ண மாட்டேற? நீ என்ன ஒன்று அடுத்த அடுத்தது வந்துருவாரு, கார்பரேட் ஒலிகன்னு சொல்லி சுத்திக்கிட்டு இருப்பாரு. ஏய்யா உங்க கட்சிக்காரன்ல இருந்து பாதி பேர் பொழப்பு நடத்துறது யூடியூப்ல. யூடியூப் எதுயா? கார்பரேட் கிடையாதா? சொல்லு. இல்ல சாட்டை துரைமுருகன் ஒருத்தர் இருக்காரு, அவரு மெயினாவே யூடியூப்ல தான் உட்காந்து காசு பாக்குறாரு. ஸோ அது யூடியூப் பார்த்தா உனக்கு உனக்கு வந்து கார்பரேட் மாதிரி தெரியலையா? ஸோ நீ கார்பரேட் யூஸ் பண்ணக்கூடாதுன்னா நீ போய் ஏன் ஏன் யூடியூப்ல உட்காந்து கிடக்குற? ஏன் ஊரை ஏமாத்துறதுக்கு ஒரு அளவு கிடையாதாயா? அதுக்கப்புறம் வாங்க பெண்கள் சம உரிமைன்னு. இதை நான் பேச கொஞ்சம் அர்த்தமாக தான் இருக்குது, இதெல்லாம் சொல்லிடுறேன். இவர் வந்து இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் பாதி பாதி கொடுப்பாரு. ஆனால் இவருக்கு கூடால இனிஷியலில் டைரக்டராக இருக்கும்போது ஒரு பொண்ணு இருந்துச்சு, அந்த அக்கா. அந்த அக்கா இவர் கம்ப்ளைண்ட் பண்ணும்போது இவர் பொது வெளியில் வந்துட்டு விபச்சாரிங்கிற மாதிரி சொல்கிறாரு. அது இல்லாமல் என்ன இது இள இள காலேஜ் படிக்கிற பொண்ணா தூக்கி போய் ரேப் பண்ணுறான் அந்த மாதிரி பேசுகிறாரு. சொல்கிறதுக்கே வாய் கூசுது. இதெல்லாம் பேசிட்டு நீ வந்து பெண்கள் சம உரிமைன்னு பேசுகிற. உங்கள் கேடர்ஸை பார்த்தீங்கன்னா அந்த சாட்டை துரைமுருகன் வாயை திறந்தாலே ஒரு அப்பனுக்கு பெத்தவன், நல்ல அப்பனுக்கு பெத்தவனான்னு கேட்குறேன். ஏன்னா உங்களுக்கு தான் இப்போ டவுட் இருக்கா என்ன? எதை எடுத்தாலும் அதே தான் பேசுறீங்க. இதில் வேற பெண்களுக்கு சம உரிமைன்னு பேசுறீங்க. ஏங்க உங்களுக்கெல்லாம் அசிங்கமாகவே இல்லையா? கொஞ்சமாச்சும் சூடு சொரணை இருக்கா என்ன? நம்ம பேசுறதுக்கும் நீங்கள் அட்லீஸ்ட் பண்ணுறதுக்கும் நீங்கள் ஃபாலோ பண்ணுறதுக்கும் ஏதாச்சும் கொஞ்சம் ரிலேஷன் இருக்கணுமா இல்லையா? இப்படி தான் பேசுவீங்களா? ஒரு மீட்டிங் போட்டால் அவனை கண்டா மணிக்கு ஒரு அப்பனுக்கு பிறந்திருக்கணும், நல்ல அப்பனுக்கு பிறந்தவனுக்குனே பேசுறீங்க. இதெல்லாங்க உங்களுக்கு கொள்கை தெளிவா, அரசியல் புரிதலா? ம் அதுக்கா ஓகே, இதெல்லாம் கூட விட்டுருங்க.
நீங்கள் எல்லாருக்கும் கேம்பெயின் பண்ணியிருக்கீங்க. மோடி ஐயாவுக்கு பண்ணியிருக்கிறீங்க, ஜெயலலிதா அம்மாவுக்கு பண்ணியிருக்கீங்க, டிஎம்கேக்கும் பண்ணியிருக்கீங்க இந்த ஏர்லியர் ஸ்டேஜில். இப்போது நீங்கள் எட்டு புள்ளி ரெண்டு பர்சன்டேஜ் வாங்கின அஞ்சாவது பெரிய கட்சி தமிழ்நாட்டில். ஏன்னா ஒன்று டிஎம்கே, ரெண்டாவது ஏடிஎம்கே, மூணாவது பிஜேபி, நாலாவது காங்கிரஸ் பத்து புள்ளி நாலு பர்சன்ட் போன எலெக்ஷனில். இந்த எலெக்ஷன் அதுக்கப்புறம் நீங்கள் எயிட் பாயிண்ட் டூ பர்சன்டேஜ் வச்சுருக்கீங்க. ஓகே, தாவைக்கான்னு ஒரு கட்சி இப்போதான் வருது. அவன் கட்சி எந்த எலெக்ஷன்லையுமே போட்டி போட்டது கிடையாது. அந்த கட்சியை பார்த்துக்கிட்டு நீங்கள் கடிச்சு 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 கொதறீங்க. உங்களோட கொள்கை தெளிவு தான் என்ன? தமிழ்நா தமிழ்நாட்டில் தமிழனை சிஎம் ஆக்கணும், அதுதானே? விஜய் என்ன வெள்ளைக்காரனா? அவனை பார்த்தா என்ன வெள்ளை ஆப்பிரிக்கக்காரனா? ஏங்க அவரும் தமிழர் தானே? ஏன் ஒரு தமிழன் வந்தால் நீங்கள் அவனை பிடிச்சி பிடிச்சி பராண்டிக்கிட்டு இருக்கிறீங்க? உங்களுக்கு தமிழர் வந்து சிஎம் ஆகணும்னு ஆசை இல்லையா? நான் என்னதான் கேட்குறேன். இதெல்லாம் நடக்குது பாருங்களேன். ஸோ இவனுங்க பேசுறது வேற, இவனுங்க செய்யறது வேற. உடனே கேட்ட உடனே சினிமாவில் இருக்கிறாங்க, அவங்களுக்கு அரசியல் தெரியாது, அணில் குஞ்சு, அரசியல் கொள்கை கூட்டம் கிடையாது, அவன் வந்து சினிமா கூட்டம்னு சொல்றீங்க. நான் ஒன்று கேட்குறேன், அந்த விஜய் கட்சியில் இப்போ பசங்க இருக்கானுங்க இல்லையா, பொண்ணுங்க இருக்காங்கல்ல, அவங்க எல்லாருமே நிறைய பேர் நல்லா படிச்சிருக்கவங்க, சாஃப்ட்வேர் இன்ஜினியர்ஸாக இருக்கிறாங்க, லாயர்ஸாக இருக்கிறாங்க, மெக்கானிக்கல் இன்ஜினியர்ஸாக இருக்காங்க, எலக்ட்ரிக்கல் இன்ஜினியர்ஸாக இருக்கிறாங்க, even electrician, plumber, machine operator, car ஓட்டுறாங்க, கடை வச்சுருக்காங்க, சின்ன சின்ன கம்பெனியில் வேலை செய்கிறாங்க. எல்லாருமே உழைச்சி சாப்பிட்ற மக்கள் தான், சரிங்களா? அந்த மக்களை நீங்கள் வந்து இவ்வளவு தூரம் வன்மமாக பேச வேண்டிய அவசியமே கிடையாது. அந்த மக்கள் ஓகே, இந்த விர்ச்சுவல் வாரியர்ஸ்னு ஒரு குரூப் இருக்காங்க பாருங்களேன், அவங்க என்ன நினைக்கிறானுங்க, நான் சொல்கிறேன், அவங்களுக்கு கொள்கை தெளிவுக்கும் உங்கள் கொள்கை தெளிவுக்கும் உள்ள டிஃப்ரென்ஸை பாருங்களேன். அந்த பசங்க லாஸ்ட்டாக நம்ம சென்னையில் ஒரு போராட்டம் நடக்குதுங்க. அந்த என்ன அந்த சானிட்டரி ஒர்க்கர்ஸ், அதாவது துப்புரவு தொழிலாளர்கள் போராட்டம் பண்ணுறாங்க. ஏன்னா இவங்க வந்து போய் இன்னும் ஒரு கம்பெனியில் போய் கான்ட்ராக்டாக வேலை செய்ய சொல்கிறாங்கன்ட்டு விஜய் அண்ணன் போய் பார்க்கல, சரிங்களா? அந்த பார்க்காததுக்கு இந்த விர்ச்சுவல் வாரியர்ஸ் எல்லாம் டென்ஷன் ஆகி விஜய் அண்ணனை போட்டு திட்டிட்டு இருக்காங்க, சரிங்களா? நாங்கள் எதுக்குன்னா இருக்கிறோம், நீங்கள் போய் பார்க்கலையான்னு திட்டுறாங்க. இதே மாதிரி உங்க உங்க கட்சியில உங்களை கீழே இருக்கிற யாராவது போய் பேசுறாங்களா? நீங்க உங்க கொள்கையை இன்னைக்கு ஒண்ணு பேசிட்டு நாளைக்கு ஒண்ணு பேசுவீங்க. மூக்காமுத்த மூக்காமுத்து இறந்துட்டாருன்னு சொல்லிட்டு ஸ்டாலினை போய் பாக்குறீங்க. ஏங்க, மூக்காமுத்து இறந்தாருன்னா ஸ்டாலினை தானே போய் பார்க்கணும்? சாரி, மூக்காமுத்தோட ஃபேமிலியை போய் பார்க்கணுமா, ஸ்டாலின் வீட்டுல போய் பார்க்கணுமா? சாரி, சிஎம் ஸ்டாலின் வீட்டுல போய் பார்க்கணுமா? அங்க போய் பாக்குறீங்க. அதை கூட உங்க கட்சிக்காரங்க வந்து டிஃபெண்ட் பண்றாங்க. ஏன் நீங்க வந்து முந்தா நாள் வந்து குஷி படத்தை பார்த்து கரூர் இப்பதான் கரூர் இன்சிடென்ட் ஆச்சு பாருங்க, தற்கூரிங்க வந்து குஷி படத்தை பார்த்து டான்ஸ் ஆடிட்டு இருக்காங்கன்னு சொல்றீங்க. அடுத்த நாளே போய் இட்லி கடைக்கு ரிவ்யூ பண்றீங்க, அதையும் உங்க டீம்ல டிஃபெண்ட் பண்றாங்க. இப்ப யாருக்கு இங்க பொலிட்டிக்கல் கிளாரிட்டி இருக்கு? தாவேக்கால இருக்கிற யங்ஸ்டர்ஸ்ல, டிவி கேல இருக்கிற யங்ஸ்டர்ஸ்க்கு இருக்குதா? இல்ல நீங்க பதினஞ்சு வருஷமா கட்சியை ஏமாத்தி பொழைச்சிக்கிட்டு இருக்கிறீங்களே உங்க பசங்களுக்கு இருக்குதா பொலிட்டிக்கல் கிளாரிட்டி? அதுக்கப்புறம் இங்க வாங்க, இப்ப விஜய் அண்ணன் போகல, ஒரு பதினஞ்சு இருபது நாள் ஆச்சு அந்த கரூர் இன்சிடென்ட்ஸ்க்கு அப்புறம் அங்க போய் பார்க்கல. அதுக்கப்புறம் இந்த புஸ்ஸி ஆனந்த் வந்து பெரிய மாலை எல்லாம் போட்டு வரவேற்றுக்கிட்டு இருந்தானுங்க. இந்த பசங்க டென்ஷன் ஆகி திட்டுறானுங்க. யாரு புஸ்ஸி ஆனந்த் திட்டுறானுங்க, விஜயும் திட்டுறானுங்க. இந்த மாதிரி ஒரு முட்டா பீஸை வச்சிருக்கிறீங்களே விஜய் அண்ணா ஏன்னான்னு கேக்குறாங்க அவங்க. இந்த மாதிரி காலில் உழெல்லாம் வைக்கிறானே, எங்களுக்கு இது பிடிக்காத, எங்களுக்கு அட்வைஸ் பண்ணாலே பிடிக்காது, இப்ப காலில் வேற உளுந்து எழு எழுத வைக்கிறாரே அப்படின்னு புஸ்ஸி ஆனந்தை பிடிச்சி திட்டுறாங்க. அவனை வச்சு தூக்கி விடுங்கண்ணா, இல்ல அந்த ஆளை மறைமுகமா வச்சுக்கங்கன்னு சொல்றாங்க. இவ்வளவு தூரம் ரிபல் பண்றாங்க கட்சிக்குள்ளவங்க தான். ஆனா உங்க கட்சியில இருக்கிறவங்க உங்களை யாராவது எதிர்த்து கேட்டிருக்காங்களா? உங்க கட்சியில இரு வெளியே போறவங்களை விட்டுருங்க, உங்க கட்சியில இருக்கிறவங்க இதெல்லாம் சரியில்லைன்னு யாரும் பேசுறது இல்ல. எல்லாரும் நீங்க என்ன பேசுறீங்களோ டிஃபெண்ட் தான் பண்றாங்க. இதுல யாருக்கு பொலிட்டிக்கல் கிளாரிட்டி இருக்கு சொல்லுங்கண்ணா? நீங்க சீமான் அண்ணா நீங்களே சொல்லுங்க, இதுல யாருக்கு பொலிட்டிக்கல் கிளாரிட்டி இருக்கு? அவன் தெளிவா இருக்கான், நல்லா படிச்சிருக்கான், நல்லா ஹார்ட் ஒர்க் பண்றான், எனக்கு இவனுக்கு திருடங்கன்னு கிளீனா கண்டுபிடிச்சிட்டான். பொலிட்டீஷியன்ஸ் எல்லாரும் நீங்க உங்களை உட்பட நீங்க வாங்கி திங்கிறீங்க இல்லையா, அதை கூட கண்டுபிடிச்சிட்டான். டிஎம்கேல உள்ளவங்களும் ஏடிஎம்கேல இருக்கிறவங்களும் எஸ்டாப்ளிஷ்ட் பார்ட்டியில இருக்கிறவங்க எல்லாருமே திருடுறாங்கிறத கண்டுபிடிச்சிட்டான். அவன் முன்னாடி கண்டுபிடிச்சிருப்பான், அவன் கண்டுக்கல. இப்ப விஜய் அண்ணன் பொலிட்டிக்கலுக்கு வந்ததுக்கு அப்புறம் எல்லாரும் இங்க உள்ள வந்துட்டானுங்க. எல்லாரும் நீங்க என்ன பேசுறீங்க, சிஎம் சார் என்ன பேசுறாரு, எடப்பாடி ஐயா என்ன பேசுறாரு, மோடி சார் என்ன பேசுறாரு, அண்ணாமலை என்ன பேசுறாரு, எல்லாத்தையும் பாக்குறாங்க. உங்க நான் உண்மையை சொல்றேன், ஜேர்னலிஸ்ட் மணி பேசுறதையும் பாக்குறாங்க, லெப்ட் விங்ல பேசுறதையும் பாக்குறாங்க, மாரிதாஸ் ஐயா பேசுறதையும் பாக்குறாங்க, ஃபெலிக்ஸ் ஜெரால்டு பேசுறதையும் பாக்குறாங்க, பாண்டே பேசுறதையும் பாக்குறாங்க. ஆனா அவனுக்கு நல்லா தெரியுது எனக்கு எது வேணுங்கிறது அவனுக்கு நல்லாவே தெரியுது. சரிங்களா? இது பொலிட்டிக்கல் கிளாரிட்டியா? இல்ல நீங்க என்ன பேசினாலும் சரி வம்பா வந்து முட்டு கொடுக்கறது பொலிட்டிக்கல் கிளாரிட்டியா? இப்ப சொல்லுங்க அண்ணா, இதுல யாருன்னா பொலிட்டிக்கல் கிளாரிட்டி உள்ள கூட்டம்? ஆனா ஒன்னு சொல்றேன்னா, இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ்ல நீங்க பண்ண இந்த பிளண்டரால அடி வாங்க போறது உங்க உங்க கட்சி தான். நீங்க இல்ல, நீங்க ஜம்முன்னு செட்டில் ஆயிடுவீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இதை கொஞ்சம் மாத்துங்க, அட்லீஸ்ட் கொஞ்சம்.